Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உடனடி உருளைக்கிழங்கு பொரியல். நம்ம வந்து கோகனட் ஆயிலில் தான் பண்ணுறோம். கோகனட் ஆயில் தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கோகனட் ஆயிலை ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் பருப்பு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பூண்டு, காஞ்ச கருவேப்பிலை, காஞ்ச மிளகா அத்தனையும் போட்டு நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க நல்லா வதக்குறோம். ஆயிலில் மட்டும்தான் ஃப்ரை பண்ணுறோம். இது வந்து கோகோனட் ஆயிலு, தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான், சுத்தமான தேங்காய் எண்ணெய். நல்லா வறுக்கும்போது காஞ்ச மிளகா 2 போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள் அத்தனையும் போட்டு நல்லா வதக்குறோம். ஒரிஜினல் செக்கு ஆயிலு, கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லாவே ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம சேர்க்காம உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வதங்கி நமக்கு நல்லா அருமையான சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. எந்த சாதத்துக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சுவையான சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் கோகனட் ஆயிலில் செய்யப்பட்டது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.